உலக chess சாம்பியன் பட்டத்தை வென்றார் தமிழக வீரர் குகேஷ். தமிழக வீரர் குகேஷ் உலக chess championship இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று புதிய சாதனையை படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக chess championship போட்டி சிங்கப்பூரில் நடைபெற்றது. மொத்தம் பதினான்கு சுற்றுகள் நடைபெறும் இந்த போட்டியில் முதலில் ஏழு புள்ளி ஐந்து பாயிண்ட் பெறும் வீரர் உலக சாம்பியன்ஷிப் பட்டம் வெல்வார். நேற்று நடந்த இறுதிப் போட்டியில் நடப்பு உலக சாம்பியனான சீனாவின் டிங் லிரோன் மற்றும் இந்தியாவின் குகேஷ் ஆகியோர் விளையாடினர். இதில் குகேஷ் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் பதினெட்டு வயதில் உலக chess சாம்பியன் பட்டத்தை வென்ற இளம் வீரர் என்ற பெருமையை பெறுகிறார் தமிழ்நாட்டைச் சேர்ந்த குகேஷ். உலக chess championship போட்டியில் வெற்றி பெற்ற குகேஷுக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
My journey, it's been, I mean, since the time I started playing chess, like six and a half, seven, I've been dreaming about this, about living this moment for like more than ten years. And firstly, thank, thankful to God, and I'm really uh, thankful to all the people who, uh, who, who have been, uh, who have been by my side in this journey.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய N R I தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.